Please subscribe Sadhguru Sai Creations.
Friends and relatives வீட்டுக்கு போனால் எனக்கு பிடிச்சதை சாப்பிட முடியல, ஏன்னா சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் வயிறு உப்புசமாகிடுதுன்னு சிலர் சொல்லுவாங்க. நம்ம ஆனஸில் ஃபிஷர் நிறைய பேருக்கு வருது, அதாவது வெடிப்புகள். இந்த வெடிப்புகள் இருக்கும்பொழுது தான் நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் சிவியராக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சாப்பிட்ட உடனே ரொம்ப சத்தமாக ஏப்பம் விடுறது நிறைய பேருக்கு இந்த கண்டிஷன் இருக்கும். அதே மாதிரி காற்று பிரியுது, ஆனஸ் வழியாக நமக்கு வந்து காற்று பிரிஞ்சுக்கிட்டே இருக்குது. சாப்பிட்ட உணவு ஸ்டொமக்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டு மேலே வர மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷன் என்னென்னா தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இது நமக்கு நாளடைவில் அல்சர் மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸை கொண்டு வந்து விட்டுரும். நம்ம எங்கன்னா ட்ராவல் பண்ணுறோம், வாயில் வந்து ஒரு கசப்பு சுவை இருக்குது, இல்லை வாந்தி வர மாதிரியான ஒரு உணர்வு இருக்குன்னா இதை நம்ம வாயில் போட்டுக்கலாம். ஜென்ரலாக எனக்கு வயிறு நல்லா கிளியர் ஆகணும், நான் நல்லா சாப்பிடணும், பசித்த பிறகு நான் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியை பயன்படுத்திட்டு வரலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். செரிமான பிரச்சனைகள், இந்த மாதிரி டைஜஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி செரிமான பிரச்சனையாலே நான் ரொம்ப அவஸ்தைப்படுறேன், வெளியில் எங்கேயும் போக முடியல, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போனால் எனக்கு பிடிச்சதை சாப்பிட முடியல, ஏன்னா சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் வயிறு உப்புசமாகிடுதுன்னு சிலர் சொல்லுவாங்க. சாப்பிட்டோடனே கொஞ்சமாக சாப்பிட்டாலும் எனக்கு வந்து வயிறு நிறைஞ்ச மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தோம்னா நமக்கு இன்டெஸ்டைனில் வந்து நிறைய பேருக்கு உள்ள இன்ஃப்ளமேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா மோஷன் போகும்போது அந்த மோஷனோட கலர் வந்து நல்ல ப்ரௌன் கலரில், காஃபி கலரில் இருக்கிற மாதிரி, சளி மாதிரியான ஒரு மோஷன் வந்து நிறைய பேருக்கு போய்கிட்டே இருக்கும். இதனால் என்ன ஆகுதுன்னா இன்டெஸ்டைனில் ஃபுல்லாக புண்ணு இருக்கிற மாதிரியும், ஆசனவாய் பகுதியில் ஆனஸில் புண்கள் தொடர்ந்து இருக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன் தொடர்ந்து இருந்துச்சுன்னா நம்ம ஆனஸில் ஃபிஷர் நிறைய பேருக்கு வருது, அதாவது வெடிப்புகள். இந்த வெடிப்புகள் இருக்கும் பொழுது தான் நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் சிவியராக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உடலில் உஷ்ணம் அப்படின்னு சொல்லும்போது பித்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த பித்தமும் நம்ம உடலில் அதிகமாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாப்பிட்ட உடனே ஒரு சிலருக்கு ஐபிஎஸ் அப்படின்ற கண்டிஷன், சாப்பிட்டோன்னே இம்மிடியேட்டாக எனக்கு வந்து மோஷன் போகிற மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு ஐபிஎஸ்ல பார்த்தோம்னா கான்ஸ்டிபேஷன் சிவியராக இருக்கும், அதாவது மலச்சிக்கல். மலச்சிக்கல் பிரச்சனையும் தொடர்ந்து நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒன்று லூஸ் மோஷனாக போகுது, இல்லைன்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி கண்டிஷன் சொல்லுவாங்க. சாப்பிட்ட உடனே ரொம்ப சத்தமாக ஏப்பம் விடுறது நிறைய பேருக்கு இந்த கண்டிஷன் இருக்கும். வாய் திறந்து ரொம்ப சவுண்டாக ஏப்பம் விடுறேன். அதே மாதிரி காற்று பிரியுது, ஆனஸ் வழியாக நமக்கு வந்து காற்று பிரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குன்னா நம்ம சாப்பிட்ட உணவு சரியாக செரிமானம் ஆகலை. அடுத்தது நம்ம எடுக்கக்கூடிய உணவு நம்ம உடலால் குடலால் நமக்கு டைஜஷன் பண்ண முடியல அப்படின்றது தான் ஒரு கண்டிஷன். அப்போ எடுக்கக்கூடிய உணவில் அதிகமான புளித்த உணவுகள் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா கொழுப்பு சார்ந்த உணவுகள் நிறைய சாப்பிட்றோம். இல்லை சரியாக சமைக்காத உணவுகளை நம்ம அரைகுறையாக சமைத்து வேக வைத்த உணவுகளை எடுத்துக்கிட்டே வரும்போது பார்த்தோம்னா செரியாமை தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வருது. இதுலையுமே வந்து பார்த்தோம்னா GERD, ஜெர்ட் அப்படின்னு சொல்லுவோம், கேஸ்ட்ரோ ஈசோஃபெகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்ன்ட்டு. அதாவது சாப்பிட்ட உணவு ஸ்டொமக்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டு மேலே வர மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷன் என்னென்னா தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இது நமக்கு நாளடைவில் அல்சர் மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸை கொண்டு வந்து விட்டுரும். அதாவது குன்மம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னா நம்ம ஸ்டொமக்கில் நிறைய இன்ஃப்ளமேஷன் இருந்தாலோ இல்லை ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ செரிமானம் சரியாக நடக்காது. ஸோ மொத்தமாக நமக்கு வந்து பசியின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்து அதை தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒன்றொன்றாக வந்துச்சுன்னா ரொம்ப எளிமையான முறையில் சித்த மருத்துவத்தில் எப்படி அதை சரி பண்ணிக்கலாம்ன்றதை பார்க்கலாம். நிறைய குழந்தைகளுக்குமே வந்து பார்த்தோம்னா சரியாக பசியே எடுக்க மாட்டேங்குது, கொஞ்சம் ஃபுட்டு சாப்பிட்டாலே போதும் போதும்னு சொல்கிறான் என் குழந்தை அப்படின்ற நிறைய பேர் சொல்வீங்க. அதற்குமே முக்கியமாக அந்த பசியை தூண்டுவதற்கு மருந்து ரொம்ப எளிமையான முறையில் இருக்குது. இதை வந்து போஜன குடோரி அப்படின்ற பேரில் சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். போஜன குடோரி அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவை ரொம்ப எளிமையாக செரிமானம் செய்யக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த போஜன குடோரி அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக சித்த மருத்துவத்தில் இந்த செரியாமை சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை அது வாதமாக பித்தமாக கபம் சார்ந்து வருதா அப்படின்றத பார்த்ததுக்கப்புறம் அதற்கேற்ற மாதிரியான மருந்துகளை நம்ம கொடுக்குறோம். இதில் இந்த போஜன குடோரி அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிசன் ஜென்ரலாக எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு மெடிசனாக தான் இருக்குது. இதில் என்னென்ன மூலிகைகள் சேருது அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக சுக்கு. சுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி எனக்கு அல்சர் இருக்குது, இது எப்படி இந்த சுக்கு சாப்பிட்டா இன்னும் வயிறு எரியாதா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். இதை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு ஏற்ற மாதிரி சித்த மருத்துவத்தோட ஒரு தனி சிறப்பே என்னென்னா சில மூலிகைகளை நோய்க்கு ஏற்ற மாதிரி நோயாளியோட உடல்நிலை நாடிக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி தான் நம்ம கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி அந்த மெடிசனை மாற்றும் போதோ இல்லை அதோடு சேர்த்து எடுக்கக்கூடிய அனுமானங்கள் அதோடு சேர்ந்து, அனுபானம் அப்படின்னா பாலில் சேர்த்து சாப்பிடுங்க, இல்லை தேனோடு சாப்பிடுங்க நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி சில மூலிகைகளை அதோடு சேர்த்து எடுக்கும்போது அது ஒரு முக்கியமான ஒரு மருந்தாக மாறுது. அதே மாதிரி தான் சுக்கும் இதில் சேருது. சுக்கு நம்ம தோலெல்லாம் சீவிட்டு நம்ம பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதோட வேறு என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னா ஓமம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ எல்லாமே இது வந்து சம அளவு எடுத்துக்கணும். எல்லாமே ஒரு 50 கிராம் எடுக்கிறோன்னா ஈச் எல்லா மூலிகையும் 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். சுக்கு இதோட சீரகம் சேர்த்துக்கணும். சீரகம் பேர்லேயே இருக்கிற மாதிரி சீர் அகம், நம்மளுடைய அகத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை தான் சீரகம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக ஏலரிசி.
ஏலரிசினா ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் தான் நம்ம ஏலரிசின்னு சொல்கிறோம். இதுவுமே அந்த ஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடலில் இப்போ பார்த்தாலே அப்சார்ப்ஷன் கம்மியாக இருக்குது, நிறைய இன்ஃப்ளமேஷன் இருக்குது அப்படின்ற கண்டிஷனுக்கும் ஏலரிசி ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த மூலிகைகளோட ஓமம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பெருங்காயம், பெருங்காயம் இதில் பாதி அளவு எடுத்தால் போதும், கொஞ்சமான அளவு எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் இந்துப்பு, பெருங்காயம் இந்துப்பு இது ரெண்டுமே சம அளவு. எடுத்திருக்கக்கூடிய மூலிகைக்கு பாதி அளவு நம்ம எடுத்தால் போதும். ஸோ இது எல்லாமே நம்ம இளம் வறுப்பாக வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த பவுடரை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எலுமிச்சை சாறு விட்டு நல்லா அரைக்கணும். எலுமிச்சை சாறு இல்லை அப்படின்னா நாரத்தம்பழ சாறு, பேசிக்காகவே இது எலுமிச்சம்பழ சாறுலேயே கூட அரைச்சிக்கலாம். பொதுவாக இது நாங்கள் எப்படி ரெடி பண்ணுறோன்னா, இந்த மூலிகைகள் எல்லாமே கல்வத்தில் போட்டு எலுமிச்சை சாறு விட்டு அரைச்சிக்கிட்டே இருப்போம். 2 சாமம் அரைக்கணும். கிட்டத்தட்ட 6 மணி நேரங்கள் நம்ம தொடர்ந்து கைவிடாமல் அரைச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்படி நல்லா அரைச்சி அரைச்சி அதை வந்து மெடிசனாக மருந்தாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம வீடுகளில் செய்யும்போது எப்படி பண்ணலான்னா, இந்த மூலிகைகள் எல்லாமே எடுத்து எலுமிச்சை சாறு விட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஸோ மிக்சியில் கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு அரைச்சிட்டு திரும்ப எடுத்து உலர்த்திக்கலாம். உலர்ந்த அந்த பவுடரை திரும்பவும் எலுமிச்சை சாறு விட்டு திரும்ப மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போது சின்ன சின்ன உருண்டைகளாக மாத்திரைகளாக ஒரு சுண்டைக்காய் சைஸில் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதுவே நம்ம மருந்தாக அரைக்கும்போது ஒரு 6 மணி நேரம் சாறு விட்டு விட்டு நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் இதை மாத்திரைகளாக எடுத்து வைப்போம். இதை நம்ம எப்படி சாப்பிடணும், இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து வாத நோயாளிகளும் எடுத்துக்கலாம். நம்ம எங்கன்னா ட்ராவல் பண்ணுறோம், வாயில் வந்து ஒரு கசப்பு சுவை இருக்குது, இல்லை வாந்தி வர மாதிரியான ஒரு உணர்வு இருக்குன்னா இதை நம்ம வாயில் போட்டுக்கலாம். நிறைய நம்ம சின்ன வயசுலலாம் வாந்தி வருதுன்னா புளிப்பாக இருக்கக்கூடிய மிட்டாய்கள் எல்லாம் வாயில் போட்டுட்ருப்போம். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இதை போட்டுக்கலாம். முக்கியமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ், கர்ப்பிணி பெண்களும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ ரொம்ப வந்து வாமிட்டிங் இருக்குது, நெஞ்சிலே சாப்பிட்ட உணவு நெஞ்சிலே இருக்கிற மாதிரி இருக்குது, சரியாமை பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம செய்யக்கூடிய இந்த போஜன குடோரி அப்படின்ற மருந்தை பயன்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய சேரக்கூடிய மூலிகைகள் எல்லாமே பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாயுவை அகற்றும், கார்மினேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அகட்டுவாய் அகற்றி. நம்ம உடலில் முக்கியமாக குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வாதத்தை, தச வாயுக்களில் குடல் பகுதியிலும் சில வாயுக்கள் சேர்ந்து இருக்கும், அதை வெளியேற்றுவதற்கு இதை பயன்படுத்துறதுனால தான் இது போஜன குடோரி அப்படின்ற பெயரே வந்தது. இந்த மூலிகைகளுக்கு அகட்டுவாய் அகற்றி ஆக்ஷன் இருக்கிறதுனால நம்ம உடலில் அதிகமாக இருக்கக்கூடிய வாதத்தை இது வெளியேற்றும். செரியாமை பிரச்சனை இருக்குது, இல்லை வாந்தி இருக்குது, முக்கியமாக நிறைய பேருக்கு ஹெட்டேக் இருக்கும், தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த போஷண குடோரின்ற மருந்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா, நம்ம உணவு எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி 1 அல்லது 2 மாத்திரைகளை வாயில் போட்டு நல்லா சீவ் பண்ணியே சாப்பிட்டுக்கலாம். ஸோ சப்பி சப்பி சாப்பிடும்போது சலைவாவோடு சேர்ந்து இந்த மூலிகைகளோட சத்துக்கள் எல்லாமே நமக்கு உள்ளே போகும். ஸோ வயிற்றுக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம வயிறு அடுத்தது நம்ம சாப்பிடக்கூடிய உணவை பெறுவதற்கு தயார்படுத்தி விட்டுரும். ஸோ அப்போது உள்ளே வந்து நமக்கு புண்கள் இருக்குனாலும் அதை ஆற்றுவதற்கு இது பயன்படுது. IBS condition, irritable bowel syndrome இருக்கிறவங்களும் இது எடுத்துக்கலாம். பைல்ஸ் ஃபிஸ்டுலா கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களும் இது எடுத்துக்கலாம். முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளும் இதை எடுத்துக்கலாம். பிபி இருக்குது, சுகர் இருக்குது, எனக்கு ஜென்ரலாக எனக்கு வயிறு நல்லா கிளியர் ஆகணும், நான் நல்லா சாப்பிடணும், பசித்த பிறகு நான் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாத்திரையை பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இது வீடுகள்லேயே கூட நம்ம எளிமையான முறையில் செஞ்சு ஒரு ரெண்டு ரெண்டு மாத்திரை வாயில் அப்பப்போ போட்டுக்கிட்டே வரலாம். வயது வித்தியாசம் கிடையாது, குழந்தைகள் கூட இதை பயன்படுத்தலாம். தொடர்ந்து இந்த மாத்திரையை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா இந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாத்திரையை குடிச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நம்ம வெந்நீர் குடித்தாலும் நல்லது. ஸோ வெந்நீர் அப்பப்போ நம்ம சாப்பிட்டு முடித்து உணவு ஒவ்வொரு வேளையும் உணவு எடுத்து முடித்ததுக்கு பிறகு கொஞ்சம் வெந்நீரை நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடல் மற்றும் இல்லை அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் குணமாகும். நம்ம எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும்னா செரிமானம் ரொம்ப முக்கியம், டைஜஷன் முக்கியம். ஸோ டைஜஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் அந்த சிம்டம்ஸ் பேஸ் பண்ணி இன்னும் நிறைய மருந்துகளும் நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா இயற்கையான முறையில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை குணப்படுத்திக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.